சிவராத்திரியில் சொல்ல வேண்டிய சுலோகம். ஓம் அகத்தியன் பள்ளி அமர்ந்தாய் போற்றி. ஓம் அகத்தின் பள்ளி ஐயா போற்றி. ஓம் அகரம் முதலின் எழுத்தானாய் போற்றி. ஓம் அகில உலக நாதனே போற்றி. ஓம் அங்கங்கே சிவமாகி நின்றாய் போற்றி. ஓம் அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. ஓம் அஞ்சை களத்துறை அப்பா போற்றி. ஓம் அடங்கலும் வேட்கையை அறுப்போய் போற்றி. ஓம் அட்ட மூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் அடித்தாமரை மலர்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் அடியவர்க்கு அருளும் அண்ணலே போற்றி. ஓம் அடியார் அடிமை அறிவாய் போற்றி. ஓம் அடியார்க்கு அமுதலாம் ஈவாய் போற்றி. ஓம் அடியார்க்கு ஆரமுதம் ஆனோய் போற்றி. ஓம் அடியார்க்கு ஆரமுதாய் நின்றாய் போற்றி. ஓம் அடியும் முடியும் இல்லாய் போற்றி. ஓம் அடியேமை ஆளுடைய அடிகள் போற்றி. ஓம் அடியோடு நடுவீறு ஆனோய் போற்றி. ஓம் அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி. ஓம் அடைவே புனல் சூழ் ஐயாற்றாய் போற்றி. ஓம் அண்டம தாய ஆதியே போற்றி. ஓம் அண்டமேழ் அன்று கடந்தாய் போற்றி. ஓம் அண்டவர் காணா அரணே போற்றி. ஓம் அண்ணல்கே தீச்சரத்து அடிகள் போற்றி. ஓம் அண்ணாமலை எம் அண்ணா போற்றி. ஓம் அண்ணாமலை மேல் அணிமலை போற்றி. ஓம் அணிநீல கண்டம் உடையாய் போற்றி. ஓம் அணியாரூர் திருமூலட்டானே போற்றி. ஓம் அணுவாகி ஆதியாய் நின்றாய் போற்றி. ஓம் அத்தனே அகில அரசனே போற்றி. ஓம் அத்தனே இசையிற் பித்தனே போற்றி. ஓம் அத்தனொடும் அம்மையனுக்கு ஆனோய் போற்றி. ஓம் அத்திக்கருளிய அரசே போற்றி. ஓம் அதிகை வீரட்ட தழகா போற்றி. ஓம் அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் அந்திவாய் வண்ணத்து அழக போற்றி. ஓம் அநேகதன் காவதம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் அப்பனும் அம்மையும் ஆனோய் போற்றி. ஓம் அம்பர் பெருந்திருக்கோயிலாய் போற்றி. ஓம் அம்பர் மாகாள தரனே போற்றி. ஓம் அம்மை பயக்கும் அமிர்தே போற்றி. ஓம் அமரர் பெருமான் போற்றி போற்றி. ஓம் அமிழ்த கலைநாதா போற்றி போற்றி. ஓம் அமுதே போற்றி தேனே போற்றி. ஓம் அமையாவரு நஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி. ஓம் அயன்மாலும் காணாத அரணே போற்றி. ஓம் அரக்கனையும் ஆற்றல் அழைத்தாய் போற்றி. ஓம் அரசிலி நாதா ஐயா போற்றி. ஓம் அறத்துறை நாதா போற்றி போற்றி. ஓம் அறதை பெரும்பதி அமர்ந்தாய் போற்றி. ஓம் அரவம் அறையில் அசைத்தாய் போற்றி. ஓம் அரிசிற்கரைப்பு தூரா போற்றி. ஓம் அரியர்க்கு எட்டா நிறுத்தா போற்றி. ஓம் அரியனவெல்லாம் அருள்வாய் போற்றி. ஓம் அருகாக வந்தென்னை ஆள்வோய் போற்றி. ஓம் அருகை மிளிரும் பொன்னே போற்றி. ஓம் அருட்பா உரைப்பார்க்கு அன்பா போற்றி. ஓம் அருட்பெருங்கடலே அமலா போற்றி. ஓம் அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. ஓம் அரும்பே போற்றி அலகே போற்றி.
ஓம் அருமலரோன் சிரமறுத்தாய் போற்றி போற்றி. ஓம் அருமறை கொழுந்தே போற்றி போற்றி. ஓம் அருவமும் உருவமும் ஆனோய் போற்றி. ஓம் அருவினை அனைத்தும் அறுப்பாய் போற்றி. ஓம் அருளா போற்றி அழகா போற்றி. ஓம் அரைசே போற்றி அமுதே போற்றி. ஓம் அல்லல் அறுக்கும் நல்லாய் போற்றி. ஓம் அல்லல் களைந்தே ஆழ்வாய் போற்றி. ஓம் அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி. ஓம் அலைகடன் மீமிசை நடந்தோய் போற்றி. ஓம் அவத்தை அகற்றும் அண்ணல் போற்றி. ஓம் அவளிவள் நல்லூர் அரசே போற்றி. ஓம் அவிநாசிவளர் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி ஆரூரா போற்றி. ஓம் அழகிய வரதா போற்றி போற்றி. ஓம் அழுந்தூர் ஆளும் அரசே போற்றி. ஓம் அளவில் பெருமை உடையாய் போற்றி. ஓம் அழிபவர் உள்ள தமுதே போற்றி. ஓம் அழியின் நீடு நிதியம் போற்றி. ஓம் அற்றவர்க்கு அற்ற அரணே போற்றி. ஓம் அறிவாய் போற்றி அறிவிப்பாய் போற்றி. ஓம் அறிவை அறியும் பொருளே போற்றி. ஓம் அரையணி நல்லூர் அரசே போற்றி. ஓம் அன்பர் படியும் கடலே போற்றி. ஓம் அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி. ஓம் அன்பிலா லந்துரை அரசே போற்றி. ஓம் அனலாடி எங்கை மறித்தாய் போற்றி. ஓம் அன்னியூர் வளர் அரணே போற்றி. ஓம் ஆக்கும் அழிவும் உடையாய் போற்றி. ஓம் ஆக்கூர் அமர்ந்த அம்மான் போற்றி. ஓம் ஆக்கூரில் தோன்றிய அப்பனே போற்றி. ஓம் ஆகாய வண்ணம் உடையாய் போற்றி. ஓம் ஆடக மதுரை அரசே போற்றி. ஓம் ஆடக மதுரை அரசே போற்றி. ஓம் ஆட்சி உலகை உடையாய் போற்றி. ஓம் ஆட்டான அஞ்சும் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆடல்மால் யானை உரித்தாய் போற்றி. ஓம் ஆடானையுரை ஆதி போற்றி. ஓம் ஆண்டலகேழ் அத்தனையும் வைத்தாய் போற்றி. ஓம் ஆணும் பெண்ணும் ஆனாய் போற்றி. ஓம் ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆதி போற்றி அறிவே போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆனோய் போற்றி. ஓம் ஆப்பாட்டிப்பதி அமலா போற்றி. ஓம் ஆய்ந்து மலர்தூவ நின்றாய் போற்றி. ஓம் ஆரா அமுதம் ஆனாய் போற்றி. ஓம் ஆரா அன்பின் கனியே போற்றி. ஓம் ஆரியன் போற்றி தமிழன் போற்றி. ஓம் ஆறும் இகழப்படாதாய் போற்றி. ஓம் ஆரூர் அறநெறி அப்பா போற்றி. ஓம் ஆல நிழற்கீழ் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆல நிழலில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆலங்காட்டெம் அடிகள் போற்றி. ஓம் ஆலம் பொழிலுரை அரணே போற்றி. ஓம் ஆலின்கீழ் நால்வர்க்கு அறத்தாய் போற்றி. ஓம் ஆலை கரும்பின் தெளிவே போற்றி. ஓம் ஆவடு தன்துறை அமரா போற்றி. ஓம் ஆவா வென்றனக்கு அருளாய் போற்றி. ஓம் ஆவூர் பசுபதி சரணே போற்றி. ஓம் ஆழாமே அருளும் அரசே போற்றி. ஓம் ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
ஓம் ஆற்றனையும் செஞ்சடைமேல் வைத்தாய் போற்றி. ஓம் ஆரேறு சென்னிச் சடையாய் போற்றி. ஓம் ஆனை காவுரை ஆதி போற்றி. ஓம் இடையாரிடையமர் ஈசா போற்றி. ஓம் இந்திரத்தை இனிதாக ஈந்தாய் போற்றி. ஓம் இராமன தீச்சரத் திரைவா போற்றி. ஓம் இன்னம்பர் ஈசனின் இணையடி போற்றி. ஓம் இன்னிசை மாலை ஏந்துவாய் போற்றி. ஓம் உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. ஓம் உசாத்தா நத்தமர் உறவே போற்றி. ஓம் உடலாய் உயிராய் உள்ளாய் போற்றி. ஓம் உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் உண்ணி லாவிய உணர்வே போற்றி. ஓம் உமையாளை அகத்து அணைத்தாய் போற்றி. ஓம் உய்யும் வண்ணம் உணர்த்துவாய் போற்றி. ஓம் உரியனவெல்லாம் உவந்தாய் போற்றி. ஓம் உருக்கண் மணியாய் போற்றி போற்றி. ஓம் உருகாதார் உள்ளத்து நில்லாய் போற்றி. ஓம் உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. ஓம் உரைக்கண் கடந்தாய் போற்றி போற்றி. ஓம் உலகம் எல்லாம் உடையாய் போற்றி. ஓம் உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. ஓம் உலகை நடுங்காமற் காப்பாய் போற்றி. ஓம் உள்குவார் உள்ளத்து உறைவாய் போற்றி. ஓம் உளத்துள் சிறக்கும் உறவே போற்றி. ஓம் உள்ளம் ஆர்ந்த உருவே போற்றி. ஓம் உள்ளம் கவர்ந்த வள்ளலே போற்றி. ஓம் உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. ஓம் உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. ஓம் உள்ளம் அன்பர் மனத்தாய் போற்றி. ஓம் உறவே போற்றி உயிரே போற்றி. ஓம் உருநோய் சிறுபிணிகள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் உண்ணுமவர் உண்மையனே போற்றி போற்றி. ஓம் ஊராரும் மூவுலகத்துள்ளாய் போற்றி. ஓம் ஊழித் தீயென்ன ஒளியாய் போற்றி. ஓம் ஊழியின் முடிவிலும் உள்ளாய் போற்றி. ஓம் ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓம் எங்கும் உறைந்தருள் இறைவா போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி போற்றி. ஓம் எண்ணரும் ஞான தின்பமே போற்றி. ஓம் எண்ணும் எழுத்தும் ஆனோய் போற்றி. ஓம் என்மேலும் எண்ணம் உடையாய் போற்றி. ஓம் எத்தனையும் பத்தி செய்வார்க்கு இனியாய் போற்றி. ஓம் எத்திசையுள்ளும் இருப்பாய் போற்றி. ஓம் எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. ஓம் எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி. ஓம் எப்பொழுதும் எம்மனம் இருப்போய் போற்றி. ஓம் எப்பொழுதும் என்னுள்ளத்துள்ளாய் போற்றி. ஓம் எம்மிறை யானே ஏந்தலே போற்றி. ஓம் எரிசுடர் ஆன இறைவா போற்றி. ஓம் எருக்கத்தம்புலியூர் எந்தாய் போற்றி. ஓம் எல்லா பொருளும் இயக்குவாய் போற்றி. ஓம் எல்லை நிறைந்த குணத்தாய் போற்றி. ஓம் எறும்பியூர் இருந்த எம்மான் போற்றி. ஓம் என்றும் அருளே செய்வாய் போற்றி. ஓம் என்றும் இருந்தாய் போற்றி போற்றி. ஓம் என்னெஞ்சே யுன்னில் இனியா போற்றி.
ஓம் என்னையும் ஒருவனாக்கி இருங்கழற் போற்றி. ஓம் ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி. ஓம் ஏகனே அம்பிகா பதியே போற்றி. ஓம் ஏய்ந்த உமைநங்கை பங்க போற்றி. ஓம் ஏரி நிறைந்தனைய செல்வ போற்றி. ஓம் ஏல குழலி பாக போற்றி. ஓம் ஏழ்நரம்பின் ஓசை படைத்தாய் போற்றி. ஓம் ஏழுழைக்கு அப்புறம் நின்றாய் போற்றி. ஓம் ஏறேறிச் செல்லும் இறைவ போற்றி. ஓம் ஏனத்திளமறுப்பு பூண்டாய் போற்றி. ஓம் ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. ஓம் ஐயா போற்றி அணுவே போற்றி. ஓம் ஐயாய் பெரியாய் சிறியாய் போற்றி. ஓம் ஒத்த உணர்வினை உவந்தாய் போற்றி. ஓம் ஒப்பினை இல்லா உருவே போற்றி. ஓம் ஒற்றை வெள்ளேறு உடையாய் போற்றி. ஓம் ஓங்கு சிற்றேமத்து ஒருவா போற்றி. ஓம் ஓணகாந்தன் தளியாய் போற்றி. ஓம் ஓணகாந்தீசுவரா போற்றி போற்றி. ஓம் ஓமாம் புலியூர் ஒருவனே போற்றி. ஓம் ஓராதார் உள்ளத்தில் நில்லாய் போற்றி. ஓம் ஓருருவாய் தோன்றி உயர்ந்தாய் போற்றி.